நான் திருச்சியில் ஒரு பேராசிரியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். வேலை நிமித்த காரணமாக கம்ப்யூட்டர் இதெல்லாம் ஒர்க் பண்ணுறது, பாடம் நடத்துறது, இது சாரமாக எனக்கு வந்து கழுத்துலேருந்து முதுகு தண்டுவடம் வரைக்கும் குதிகால் வரைக்குமே வலி, ஒரே நேர்கோட்டில் வலி இருந்தது. இப்போ அந்த வலி வந்து மூணு வருஷமாக நான் கஷ்டப்பட்டு இருந்த வலி வந்து எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தெளிவாய் தெளிவாயிடுச்சு, சரியாகவும் ஆயிட்டேன் நான். இதை நான் வந்து மகிழ்ச்சியாக என்னோட சந்தோஷமாக தெரியப்படுத்துகிறேன்.
என் பெயர் சந்திரன், வர்ம வைத்தியர். சொல்ல எடுக்க சொல்லுது. யாருக்கா போய் பாரியா? எங்கே பாரு. ஆ, ஆனால் இதெல்லாம் இதை முடியுது உங்களுக்கு, அவ்வளோதான்.
நீங்கள் என்ன ஊர்? நான் காட்டுமாடி, காட்டுமாடி பக்கம்.
அப்படியே வலிக்குதானே நல்லா?
வலி வலி.
ஆ, இடுப்பு வலிக்குதா அம்மா? இந்த பக்கம் இடுப்பு வலி இருக்கா? அந்த பக்கம் இருக்காப்பா? அந்த பக்கம் இருக்கா இல்லையா? ஏம்மா, இந்த பக்கம் வலிக்குமா? இந்த பாரு, வலிக்குதா? ஆ, அதான் சரியாக போச்சு அது. எப்போ பாரு. ஆ, வலிக்கல, இப்போ தான் வலிக்குதுன்னா ஒழுங்கா வலி. பாருங்க. ஆ, பெருஞ்சோதி தனி பெருங்கருணை தலையெல்லாம் ஆட்டம் வேணாம், அதோட.
தந்தையே, தூய்மை தெளிந்தேன் புகழ் புகழ் அடைந்த தன்னிகரில்லா தனிப்பெரும் தந்தையே,
ம், இப்போ பாருங்க.
இணையில்லா தனி இணையில்லா தனித்தந்தையே,
அழகாக அப்படியே எக்ஸசைஸ் பண்ணுறோம், சுற்றுறோம் இல்லையா?
ஆ, இப்போ சுற்றுங்க பார்ப்போம். இது
உணர்ந்து உணர்ந்து உணரடும் உணரா பொருளை அணுக எனக்கு அருளிய தந்தையே,
ஆ, இதை செஞ்சு பாருங்க.
ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்து திகழ் தாண்ட பெருந்தன்மை தந்தையே,
டோக்கன் போட்டு தான் பார்க்க மாதிரி இருக்குது. அங்கே போனாலும் நோய் நிவாரணம் இல்லை. ஆனால் இவர் மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து இவர் சன்மானமெல்லாம் யாரையும் டிமாண்டெல்லாம் பண்ணுறதில்ல. ஒருத்தர் இல்லைன்னு சொன்னாலும் அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கிறார். பண்ணி அதெல்லாம் இறைவன் பார்த்துக்குவானுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் வந்து தாராளமாக செஞ்சு செஞ்சு கொடுக்கலாங்க, ஏழைகள் போய் செய்யின்ட்டு செய்கிறார்.
அனைவரும் என்னை சந்திக்க வேண்டும் என்றால் ஃபோன் செய்து உறுதி செய்து கொண்டு தான் வர வேண்டும்.
பின்னால் கை கை மாதிரி போய் பிடிச்சிக்கோ.
என்னுடைய பெயர் வந்து யசோதா ஜெகதீஸ்வரி. நான் திருச்சியில் ஒரு பேராசிரியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். வேலை நிமித்த காரணமாக கம்ப்யூட்டர் இதெல்லாம் ஒர்க் பண்ணுறது, பாடம் நடத்துறது, இது சாரமாக எனக்கு வந்து வலி இருந்தது. இப்போ அந்த வலி வந்து மூணு வருஷமாக நான் கஷ்டப்பட்டு இருந்த வலி வந்து எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தெளிவாய் தெளிவாயிடுச்சு, சரியாகவும் ஆயிட்டேன் நான். இதை நான் வந்து மகிழ்ச்சியாக என்னோட சந்தோஷமாக தெரியப்படுத்துகிறேன்.
என் பெயர் சந்திரன், வர்ம வைத்தியர்.
Alambadi road, Kaveri water tank opposite, Perambalur. அலைபேசி எண் ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ரெண்டு ஒன்று எட்டு எட்டு ஐந்து மூன்று ஒன்பது.
புரியுதா? கை காமிங்க. நல்லா இருக்கா பாருங்க. இப்போ முதல்ல விட நல்லா இருக்கா பாருங்க. மடக்கி பாருங்க, மடக்குனா தான் தெரியும். நல்லா இருக்கா? ஆ, இந்த கை காமி. என்ன வேலை செய்றீங்க? அது கையில் காப்பு காசு மாதிரி இருக்குது, மெக்கானிக் ஒர்க் மாதிரி செய்யுங்க. கைதா?
வணக்கம், என் பேர் பத்மினி. கால் மூட்டு வலி வலியாக இருந்தது, ஒரு அஞ்சு வருஷமாக இருந்தது. இப்போ இங்கே வந்து பண்ணதுனால நல்லா போயிடுச்சு. இப்போ நடக்கிறேன், மடக்க முடியுது எல்லாம்.
இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி கால் மடக்க முடிஞ்சது?
இல்லை, முடியல. ஒரு அஞ்சு வருஷமாக கால் நீட்டி போட்டு தான் இருப்பேன், உட்கார முடியாது. இப்போ கீழே உட்காந்து காலை மடக்கி உட்காரனா வலி இல்லை.
கொஞ்சம் கிட்ட வாங்க.
கால் மடக்கி பாருங்கப்பா. இருக்கா பாருங்க. சரிச்சா? அவ்வளோதான். போகலாம். ஆ,
வணக்கம். நான் வந்து இங்கே எனக்கு வந்து ஒரு மூணு வருஷமாக எனக்கு வந்து வலி இருந்துச்சு. கழுத்துலேருந்து முதுகு தண்டு வடம் வரைக்கும் குதிகால் வரைக்குமே வலி, ஒரே நேர்கோட்டில் வலி இருந்தது. கையும் அசைக்க முடியாமல் கழுத்து திருப்ப முடியாமல் இருந்தது. இப்போ அந்த சந்திரன் ஐயாவை பார்த்ததுனால வந்து அவர் வந்து எனக்கு சிகிச்சை கொடுத்தார். அந்த சிகிச்சையில் எனக்கு உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இருந்த வலியெல்லாம் படிப்படியாக குறைஞ்சிச்சு. இன்றைக்கி இப்போ இப்போ வந்து நான் ஃப்ரீயாக இருக்கேன். கை தூக்க முடியுது, கழுத்து திருப்ப முடியுது, கீழே குனிஞ்சு நிமிர முடியுது, உட்கார முடியுது. இது வந்து வள்ளலாரோட ஒரு ஆசீர்வாதமும் நான் நினைக்கிறேன். ஐயாவை பார்த்ததும் வந்து அவரோட பிளெஸ்ஸிங் தான் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இந்த இது மாதிரி என்ன மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேரும் ஐயாவை பார்த்து சீக்கிரமாக இந்த வியாதியிலேருந்து அவங்கவுங்களுக்கு ஒரு வலியிலேருந்து மீண்டு வெளியே வரணும் அப்படின்றது என்னோட கருத்துக்களை நான் தெரிய வச்சுக்கிறேன். Thank you.
அதான் ஒரு கூட்டாளி பார்க்கணும்னு சொல்லுது.
ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் தான் எடுத்துக்கிறீங்க.
ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அது சொல்ல எடுக்க சொல்லுது.
பார்க்க சொல்லுது கூட்டாளி.
அது
ஏன் சாப்பிட்டா போய் பாரியா.
ம்
அங்கே பாருங்க, கெண்டைக்காலை பாருங்க.
அங்கே பாருங்க,
அங்கெல்லாம் இல்லை, இதுக்குள்ளதான் வருது வலி.
அதுதான் அந்த வழி இருக்கா பாருங்கப்பா.
ஓட்டா எடுத்தாது பாருங்க.
ஆய்
அங்கே பாருங்க, கெண்டைக்காலையும் பாருங்க.
கெண்ட காலில் நீங்கள் அந்த இன்ன வரைக்கும் அந்த உருளை கூட தேய்ச்சி பண்ணி எவ்வளோ பரவாயில்ல.
என்ன பாருங்க, கெண்டைக்கால்.
நெட்டில் விடுங்களா, எதில் விடுங்க?
போட்டோடக்கோ என்ன நெட்டில் வந்து பிரபல ஜோதிடர் ஒருத்தருக்கு வைத்தியர் வந்து நம்ம சந்திர சந்திரன் அவர்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாருன்னு போடு.
ம்.
என்ன காரணமாக இருக்குது இப்போ இதுக்குள்ளேயும் மட்டும் இந்த இந்த இதுலேருந்து இது வரைக்கும் கீழே என்னடா தான் வலியாது
ரெண்டாயிரத்தி
என்னன்னு தெரியல. ஒல்ல உடம்ப எழுபது ரூபா போதும்.
ஐயா கொஞ்சம் சாப்பிட்டு வந்துடுறேன்.
ம் போ. ஆ, அதெல்லாம் இதெல்லாம் இதை முடியுது உங்களுக்கு, அவ்வளோதான்.
ம்
நீங்கள் என்ன ஊருங்க? நான் காட்டுமாடி, காட்டுமாடி பக்கம்.
எப்பவும் வந்துட்டே தான் இருக்கும். அப்போ
வேறு டிவி சேனல் வருமா?
இப்போ பாருங்கள், ரெண்டு காலையும் மடக்கி பாருங்கள்.
அது எந்த டிவி?
ஐயா, நான் கோயம்புத்தூர் கிண கோயம்புத்தூர் பொள்ளாச்சிக்கு இடையில் இருக்கக்கூடிய ஊர் கிணத்துக்கடவு அப்படிங்கிற ஊர்லேருந்து நான் வடலூர் விஜயம் பண்ணியிருக்கிறேன். வடலூருக்கு வந்ததுக்கு பின்னால் நான் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கால் வந்து முட்டிக்கு கீழே கொஞ்சம் லேசாக வலி இருந்துட்டு இருந்தது. ஐயா சந்திரசே சந்திரா ஐயா வந்து நான் சந்தித்தேன். அவர் ட்ரீட்மெண்ட்டு போன ஒரு தரம் எடுத்தார், ஓரளவுக்கு இருந்துச்சு. இந்த தரம் வந்து எடுத்திருக்கிறேன். அவர் எடுத்ததுக்கு பின்னால் எந்த நிவாரண வலியோடு யார் வந்தாலும் உடனே அந்த நீ அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. அவர்கிட்ட பெரும்பாலும் வந்து நடக்க முடியாத நபர், நான் இப்போ பார்த்ததில் நடக்க முடியாத நபர்களை எல்லாம் அவர் நடக்க வைக்கிறார். முளை போட்டது மாதிரி போடுங்க, கம்மியாக இருந்தது. முளை போட்டு இழுத்தனால பூரால கரைச்சி விட்டல,
அவ்வளோதான். அதை தான் உருளை எடுத்துகிட்டு எடுத்து அதுக்கு சொல்கிறேன்.
அவ்வளோதானே. இது மேலே ஏறி ஒரு முதி முதிச்சுடுங்க பார்க்கல, கொஞ்சம் ஆ கொஞ்சம் முதிச்சா தான் கேட்குது. முட்டி வலி முழங்கால் வலியெல்லாம் வந்து அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய நிவாரணம் பண்ணுறாரு நானே பார்த்தேன். ஆனால் நம்மளுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் வந்திருக்கிற போது நான் அவரை வந்து டிஸ்கஸ் பண்ணேன். அவர் வந்து இந்த மாதிரி எடுத்தார். இப்போ அவர் கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் எனக்கு ரொம்ப ந திருப்தியாக இருக்குது. என்னை மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பேர் இந்த இன்றைக்கி சாப்பிடக்கூடிய உணவுகள்லாம் நிறைய வந்து சாத்தியமில்லாத உணவுகளை நாம் சாப்பிட்றதுனால எல்லா கெமிக்கலும் அதில் இருக்கக்கூடிய இதெல்லாம் அதில் வந்து நிறைய கை வலி, கால் வலி, உடம்பு வலி எல்லாம் நிறைய ட்ரீட்மெண்ட்டு. அன்றைய காலகட்டத்தில் இருபது ஊருக்கு ஒரு வைத்தியர் இருந்தார். இப்போ ஒரு ஊருக்கு இருபது வைத்தியர் இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியல. அங்கே வந்து டோக்கன் போட்டு தான் பார்க்க மாதிரி இருக்குது. அங்கே போனாலும் நோய் நிவாரணம் இல்லை. ஆனால் இவர் மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து இவர் சன்மானமெல்லாம் யாரையும் டிமாண்டெல்லாம் பண்ணுறதில்ல. ஒருத்தர் இல்லைன்னு சொன்னாலும் அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கிறார். பண்ணி அதெல்லாம் இறைவன் பார்த்துக்குவானுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் வந்து தாராளமாக செஞ்சு செஞ்சு கொடுக்கலாங்க, ஏழைகளுக்கு போய் செய்யின்ட்டு செய்கிறார். ஏழையாக இருந்தாலும் பணக்காரராக இருந்தாலும் பாகுபாடு இல்லாமல் இது வந்து இந்த பணியை எல்லாம் வல்ல இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய தனிப்பெருங்கருணையினால் அவருக்கு இன்னும் நீடூறு காலம் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கெல்லாம் நிவர்த்தியாக இருக்க அவர் வந்து இந்த தொண்டு செஞ்சு இந்த பணி ரொம்ப சிறக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய தனிப்பெருங்கருணையினால் உலக மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு உய்யம், ஒரு இது நல்ல ஒரு பொருட்டு, இதை எல்லாரும் பயன்படுத்துமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம் ஐயா.
போர்டு கட்டி போச்சு ஐயா, போர்டு கட்டி போச்சு.
இங்கே வலி இருக்காதா? ஆ ஒரு படு. ம் கை தூக்குங்க.
கொள்ளாநெறி குருவருள்ளெறியன பழுக்காலினுக்கு புத்தகமே சிவமே.
இல்லை, தூக்கத்துக்கு வருதா பாருங்க சரியா?
ஆ, அது கையை போய் தூக்குறோம்.
பயிர்கொண்டன பற்சிறு பற்சின உயிர்த்தல் ஒழுக்கமே சிவமே.
பின்னாடி ஒவ்வொரு நேரம் வலிக்குது.
ஒவ்வொரு நேரம் மட்டும் வலிக்குதா? கரெக்டாக இங்கே வலிக்குதா?
இந்த இடத்துல தான்.
ஏழ் அருள் ஏழுகள் பத்தினா உயிர்வழி காண்கும் உறக்கமே சிவமே.
வலிக்குதா?
அருளில் எல்லாம் அவர்க்கு ஈடு நம்மை அவர்கள் அருளிய சிவமே.
இங்கே வலிக்குதா பாருங்க. இங்கே வலிக்குதா? நான் வைக்கிற இடத்துல வலிக்குதா பாருங்க.
அருளிய சிவமே.
ஆ, வலிக்குது வலிக்குது.
இங்கே வலிக்குதா? அது அங்கே குறையுதா பாருங்க.
அருட்சுகம் ஒன்றே அரும்பெறல் பெருசுகம் அருட்சுகம் ஒன்றே என அமுத்தமே சிவமே.
வலிக்குதா?
அருந்தனை வல்லவன் அதனை இயலா செய்ய பொருள் பரிசுக்கென அகன்றமே சிவமே. அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை தொழுநிலை காண்பன அகன்றமே சிவமே. அருளே நம் இயல் அருளே நம் ஊர் அருளே நம் வடிவாம் என்ற சிவமே. அருளே நம் அறிவு அருளே நம் மனம் அருளே நம் உணவாம் என்ற சிவமே.
பாருங்க,
அருளே நம் கலை அருளே நம் தொழில் அருளே நம் என்ற சிவமே.
இல்லையா? நல்லா இருக்கா? ஓகே, அவ்வளோதான். ம் சரியா போகுது.
அருளே நம் குலம் அருளே நம் இனம் அருளே நம்
அந்த குதிக்கால் மட்டும் கொஞ்சம் நம்ம
என் பேர் தர்மேஷ் ராம். பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி காலேஜுக்கு போகிறதுனால எனக்கு பேக் பெயின் வந்தது. இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரெக்கவர் ஆகிருக்கேன், கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன்.
அந்த ஆ அதுதான் இதெல்லாம் வந்து அதுதான் கோளாறு. வாயு காற்றுல போய் அங்கே தங்கிருச்சு.
கல்வியும் கழுத்துறை வழியா செல்வம் அளித்த சிவமே.
ம்
பரமற்ற வரம் பகநிலை என திறமுற அருளிய திருமருட்குருவே.
அப்படியே வலிக்குதானே நல்லா?
வலி வலி.
கருநிலை அனைத்தும் கருவுற தெரிந்து உட்புலவு கற்புருவே.
ஆ,
பிரமரகசியம் பேசி என்னுள்ளத்தை தரமுற விளங்கும்
எப்படிப்பா இருக்கு? ஐயோ, என்ன சொல்லுது?
வலி இல்லாமல் இருக்குங்களா இப்போ?
காட்டும் எனக்கே மான் மதவழிக்கு பயந்த கற்புருவே. உண்பவையெல்லாம் உண்மைக்கு என்னுள் பன்மலை விளங்கும் பரம.
வர மாட்டல.
ஆ, இப்போ பாருங்க, இப்போ பாருங்க.
ஆ,
அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை தலையெல்லாம் ஆட்டம் வேணாம், அதான்.
புண்ணிய கிளம்பியில் புகுத்து புலனடைந்த கருணைகள் இல்லா தனிப்பெரும் தந்தையே.
ம், இப்போ பாருங்க.
அந்த இடத்துல வலி இருக்குதா?
ம்
வலி இருக்குதா செய்யுது.
ம்
அது என்ன
லைட்டாக இருக்குது.
மண்டபத்தில் பரிசமை தந்தையே.
கையே எங்க பாருங்க, ஃப்ரீயாக வருது இல்லையா?
இப்படி தூங்க, சைடில் தூங்க, சைடில் தூக்குங்க.
தன்பொருளாக்கி
இந்த இடத்துல வலி.
இப்போ இது இப்படி மடங்கு, இப்படி மேலே,
தனிப்பித்து அனைத்தனை தந்தையே.
அதெல்லாம்
அப்படி கீழே விட்டு அப்படி மேலே
எந்தனை தந்தையே.
சைடு வலிக்குதா?
என்று தந்தையே.
ஆ ஆ வலி இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறது? வலி இல்லை. அப்புறம் அது செய்யுங்க, அதான் உங்களுக்கு.
தனிப்பெரும் தலைவர்
அப்படியே அழகாக அப்படியே எக்ஸசைஸ் பண்ணுறோம், சுற்றுறோம் இல்லையா?
ஆ, இப்போ சுற்றுங்க பார்ப்போம். இதை
உணர்ந்து உணர்ந்து உணரடும் உணரா பொருளை அனைத்து எனக்கு அருளிய தந்தையே.
வலிக்குது.
இதை செஞ்சு பாருங்க.
ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்து தாண்ட பெருந்தந்தை தந்தையே.
கை மடக்கி தான் செய்யணும்.
நீ பிறவா நெறியனுக்கு அருளிய தனிப்பெரும் தலைமை தந்தையே தந்தையே.
அதை சுற்றிட்டு பேக்கில் சுற்றுங்க. வலிக்குதா? வலி இல்லை.
கிடந்த எனக்கு கிடைத்தமை தமையே.
எண்ணெய் தர
இப்போ வயிற்று வலி காரம் போட்டு சாப்பிடக்கூடாது, மோர் வச்சு சாப்பிடணும். ஆ, காரம் சாப்பிடக்கூடாது. யார் போட்டாலும் நம்ம உடம்பு எப்படி பார்த்துட்டு சாப்பிடணும். ஆ, அதுதான் சரியா வரும். அவர் போறாரு, நாம சாப்பிடக்கூடாது.
திரும்ப இப்போ அப்படி திரும்ப, இப்படி திரும்ப பாரு. கையை ஊனு பின்னாடி திரும்ப, நல்லா திரும்ப பாரு. அங்கே பாரு, இந்த கம்பத்தை பாரு. அம்மா, இந்த கம்பத்தை பாரும்மா. இடுப்பு வலிக்குது இருக்கா பாருப்பா. இடுப்பு வலிக்குதா அம்மா? இந்த பக்கம் இடுப்பு வலி இருக்கா? அந்த பக்கம் இருக்காப்பா? அந்த பக்கம் இருக்கா இல்லையா? ஏம்மா, இந்த பக்கம் வலிக்குமா? இந்த பாரு, வலிக்குதா? ஆ, அதான் சரியா போச்சு. அது காமி இந்த கலக்கம்.
அதுதான் முக்கியம். இப்போ இவ்வளோ நேரம் உட்காந்துமா பார்க்கணும்னு சொல்ல மாட்டேன். நீ இருபத்தி ஐம்பது பேர் வந்தால் கூட சலிக்காமல் பண்ணினே இருப்பார்.
அவர் நினைச்சாலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
திரும்ப இப்போ அந்த கையை ஊனி அந்த பக்கம் திரும்ப, நல்லா திரும்ப, நல்லா பாரு. எப்படி இருக்கு?
ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஆ, எப்படி இருக்கு? சரியா போச்சா? ஆ, கை காமி.
ஆ, இப்போ காலை மடக்கு, காலை மடக்கி பாருமா. நீட்டு முழங்கால் வலி எப்படி இருக்குன்னு சொல்லு. மடக்கு. நான் குத்தலாமா அப்படி தான் வச்சுருக்கிறேன். எப் எப்படி இருக்கு? எது வலிக்குது?
கால் வலி இருக்குதான்னு போகணும்.
இப்போ பாரு, இப்போ பாரு. ஆ, வலிக்கல. ஏ, இப்போ தான் வலிக்குது. ஒழுங்கா வலி. இந்த கால் நீட்டு மடக்கு. ஆ, மடக்க முடியலையா?
நீட்டி மடக்கு.
இப்போ பாரு,
இப்போ நீட்டி மடக்கு.
இப்போ பாரு, இங்கே பாரு. நான் ஒன்றும் பண்ணல. அப்படி இப்போ பாரு, சரிதா? கால் எப்படி இருக்கு?
நல்ல மருந்து இது மருந்து தான்.
இப்போ பாரு, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஓ, நான் மக்களுக்காக வள்ளலார் உடனடி வலி நீக்கும் மருத்துவம் என்ற தலைப்பில் முழங்கால் வலி, இடுப்பு வலி, கை வலி, கை தூக்க முடியாமை, கழுத்து திருப்ப முடியாமை, கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, அனைத்து வலிகளுக்கும் பக்கவாதத்திற்கும் என்னால் முடிந்தவரை உடனடியாக வலி நிவாரணம் செய்து கொண்டிருக்கிறேன். பக்கவாதத்திற்கு மட்டும் கால் நடப்பதற்கு முதலில் செய்ய முடியும், கை உடனே வராது, கொஞ்சம் நீண்ட நாள் ஆகும். அதையும் வயதிற்கு ஏற்றாற்போல் பல முறை செய்தால் நல்ல பூர்ண குணம் கிடைக்கும்.
அங்கேயே சாப்பிடணும்.
அப்படின்னு
அது இல்லை, அது ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இல்லை, நல்லா சாப்பிடணும். நீங்கள் எல்லாருக்கும் செஞ்சு குறையும், குறையும்.
குடி பார்ப்போம். குடி குடி. ஆ, இப்போ கீழே குனிஞ்சு எடுத்து பாரு.
செயல்படுத்தும்.
ஏந்திரி ஏந்திரி, அப்படியே இரு. ஆ, இப்போ குனிஞ்சு பாருமா, நல்லா குனி. இடுப்பு வலிக்குதா? ஆ, காணுமா? ஓடி போச்சு போ.
நன்றாக மென்று சாப்பிட்டு விழுங்க வேண்டும். இதை செய்தாலே பாதி நோய் போய்விடும். திருவள்ளுவர் சொன்னது போல் மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்பது போல நடந்து கொண்டாலே பல நோய்களிலிருந்து நாம் காப்பாற்றிக் கொள்ள முடியும். அப்படி இருந்தால் என்னிடம் வந்தால் உடனடியாக வலியை குறைத்து காண்பேன். மூச்சு பிடிப்பெல்லாம் உடனடியாக சரி செய்ய முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய செல் நம்பர் எழுபத்தைந்து சைபர் இருபத்தி ஒன்று எண்பத்தெட்டு ஐம்பத்தி மூணு ஒன்பது. நான் perambalur இலே Alambadi road Kaveri water tank அருகில் குடியிருப்பு குடியிருக்கிறேன். என்னை சந்திக்க வேண்டும் என்றால் ஃபோன் செய்து உறுதி செய்து கொண்டு தான் வர வேண்டும். அப்படி வந்தால் நான் உங்களுக்காக காத்திருந்து என்னுடைய கடமையை செய்து உங்களுக்கு திருப்தி செய்வேன் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.